Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் ஈ வரிசை எழுத்துக்கள் ரீடிங் டெஸ்ட். ஓகே, இந்த இடத்துல இந்த லெசனை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே சுழிச்சிருந்தா அது ஈ வரிசை எழுத்து அப்படின்றது புரியணும். அப்போது இந்த மாதிரி எழுத்துக்களை வரிசையாக காமிச்சோம்னா எல்லாத்தையுமே ஈ வரிசையில் படிக்கணும் அப்படின்றது தெரியணும். உதாரணத்துக்கு நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், கவனிங்க. கி, நீ, சி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நீ. இந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துல படிக்கணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இதே மாதிரி படித்து எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. ஒருவேளை உங்களால் இந்த சவுண்டு சரியாக படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் திரும்ப ஒரு தடவை பயிற்சி எடுக்க வேண்டியிருக்கும். ஓகே, எல்லாருமே என்ன செய்யுங்க, இதே மாதிரி ஈ வரிசையில் நீங்கள் படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி.